ஒரு கிராமத்தில் அமுதா என்ற சுட்டி பெண் இருந்தாள். ஒரு நாள் தெருவில் சென்ற யாரோ ஒருவர், "நான் வானத்தில் பறக்கும் பூசணியைக் கண்டேன், அது மிக பெரிதாக இருந்தது" என்று சத்தம் போட்டுச் சொன்னார். அதைக் கேட்ட பல குழந்தைகள், "ஓ, பறக்கும் பூசணியா? பார்க்க எவ்வளவு அழகாக இருக்கும்" என்று ஆச்சரியத்துடன் பேசிக் கொண்டார்கள். சிலர், அது நிச்சயம் கடவுளின் பூசணியாகத்தான் இருக்கும் என்று நம்பி கைகூப்பி வணங்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அமுதா மட்டும் சத்தம் போடாமல் யோசித்தாள். அவள் தனக்குத்தானே, பூசணி தரையில் விளையும் ஒரு காய், அது எப்படி வானத்தில் பறக்க முடியும்? அதுக்கு சிறகுகள் இல்லை, அது காற்றில் மிதக்கவும் செய்யாது என்று கேட்டுக்கொண்டாள். பிறகு அந்த செய்தியை சொன்னவரிடம் சென்று, "ஐயா, நீங்கள் கண்டது பூசணிதானா அல்லது அது வேறு ஏதேனும் வடிவமுள்ள பலூன் அல்லது பட்டமா?" என்று மரியாதையாக கேட்டாள். அவர் சிரித்துக்கொண்டே, "அடே பெண்ணே, நான் வேடிக்கைக்காக சொன்னேன், அது ஒரு பெரிய ஆரஞ்சு நிற பலூன்" என்று உண்மையை சொன்னார். அனைத்து குழந்தைகள் மகிழ்ச்சியடைந்தனர். ஆனால் அமுதா உண்மையை கண்டறிந்த மகிழ்ச்சியுடன் சிரித்தாள். நீதி: யார் எதை சொன்னாலும் உடனே நம்பாமல் அது உண்மையா என்று ஆராய்ந்து பார்ப்பதே அறிவு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதா? இது போல இன்னும் நிறைய கதைகளுக்கு நம்மளோட, உங்களோட moral story kids சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.